எல்லோருக்கும் வணக்கம். உருளைக்கிழங்கு பட்டாணி வறுவல் எப்படி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். இது சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உருளைக்கிழங்குனாலே சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் பட்டாணி போட்டு பண்ணால் ரொம்ப பிடிக்கும். இது லஞ்ச் பாக்ஸுக்கெலாம் பிள்ளைங்களுக்கு கொடுத்து விட்டாச்சுன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரசம், தயிர், பருப்பு குழம்பு, சாம்பார், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். ஒரு மூணு உருளைக்கிழங்க வேக வைக்கலாம். கொஞ்சமாக பட்டாணியும் எடுத்துக்கலாம். வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பெருஞ்சீரகம், வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, கருவேப்பிலை எல்லாமே எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் விட்டுட்டு பெருஞ்சீரகத்தை போடலாம். இது கொஞ்சம் பொரியட்டும். பொரிஞ்சால் தான் நல்லா வாசனையாக இருக்கும். சின்ன சின்னதாக வெட்டின வெங்காயம் போட்டு வதக்கலாம். கருவேப்பிலை இதில் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டாச்சுன்னா கொஞ்சம் வாசனையாக இருக்கும் எண்ணெயில் வதங்கும் போது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை கொஞ்சம் வதக்கலாம். பெருஞ்சீரகத்தை நிறைய பேர் சோம்பு அப்படின்னும் சொல்லுவாங்க. கன்னியாகுமரியில் நாங்கள் பெருஞ்சீரகம் அப்படி தான் சொல்லுவோம். இதில் வந்து பட்டாணியும் போட்டுக்கலாம். இது வந்து ஃப்ரோசன் பட்டாணி. ஃப்ரெஷ்னால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதில் உப்பும் கொஞ்சம் தேவைக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு திரும்பவும் இதை கிளறி விட்டுட்டு வத்தல் பொடி, மஞ்சள் பொடி போட்டுட்டு நல்லா இதை கிளறி விடலாம். ஃப்ரெஷ் பட்டாணி அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி போட்டு அதை வந்து வேக வைக்கலாம். இது வந்து ஃப்ரோசன்னால் இந்த மிக்ஸ் பண்ணும் போது அது வெந்துடும். நல்லா வேக வச்சுருக்கிற உருளைக்கிழங்க இப்படி கையால் கொஞ்சம் இந்த மாதிரி மசிச்சு போடலாம். கையால் இந்த மாதிரி மசிச்சு போடும் போது தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பொடி மாஸ் அதெல்லாம் செய்யும் போதே இந்த மாதிரி நம்ம மசிச்சு போட்டால் தான் நல்லாயிருக்கும். பொடி மாஸ் வறுவல் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி பண்ணும்போது நல்லாயிருக்கும். நல்லா இதை மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுன்னா உருளைக்கிழங்கு பட்டாணி வறுவல் ரெடி. இது நான்ஸ்டிக் பேனில் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா அதில் கீழெல்லாம் ஒட்டாமல் வரும். இதுனால கொஞ்சமாக ஒட்டி இருக்கும் கீழெல்லாம். நல்லா இந்த மாதிரி நீங்கள் இந்த மசாலாலாம் பிடிக்கிற மாதிரி நல்லா கிளறி எடுத்தாச்சுன்னா இது ரெடி ஆயிரும். ரொம்ப டேஸ்டாட்டு இருக்கும். இது மாதிரி ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். பருப்பு குழம்பு, கீரை பொரியல், உருளைக்கிழங்கு பட்டாணி வறுவல், ஊறுகாய். இப்படி சாப்பாடு இருந்தாச்சுன்னா சூப்பராக இருக்கும்ல. பிள்ளைங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். பருப்பு குழம்பு இதெல்லாம் வச்சு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.